இங்க வா.
இதுக்கெல்லாம் கூட காணி இருக்காமோ?
ஓ ஓ
துலா கிணறு இருக்கோ? எப்போ அடிச்சதோ அப்போ அடிச்சதோ?
ஓ.
35 வருஷத்துக்கு முதல் அடிச்சது. எதுல இருக்கு ஐயா?
இதுக்குள்ளால போ, வளைஞ்சு பார்க்க தெரியும் இந்த நேரம்.
இங்க வாங்க.
ஆ வாங்க, கவனம் கவனம்.
ஓ
ம் இங்கே பாருங்க. இப்போ இதுக்குள்ள ஐயா வந்து, ஐயா கவனம் வாங்க, பார்த்து வாங்க.
ஓ
இப்போ ஐயா வந்து இதுக்குள்ள 35 வருஷத்துக்கு முதல் வந்து துலா கிணறு அடிச்சிருக்கணுமா.
ஓ ஓ.
அந்த துலா கிணறு எங்களுக்கு காட்டுறதுக்காக இப்போ ஐயா கூட்டிகிட்டு போகிறேன். ஐயா நான் பேர் என்ன? பேர்?
இக்னேசியஸ்.
ஆ சரி, கவனமா. பிள்ளைகள் எல்லாம் இருக்கணுமோ? கவனம் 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 கவனம்.
பாரம்பரம்.
மெல்ல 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 மெல்ல. ஐயோ. ஆ இங்கே பாருங்க, உண்மையில எங்கிட்ட கமராமான் பார்த்தீங்கன்னு சொன்னால் பயப்படாமல் முன்னுக்கு எங்களை பின்னுக்கு அப்படியே பிடிச்சிட்டு வாராரா? பயம் இல்லையா? இங்கே வாங்க. இப்போ இதுக்குள்ள நாங்கள் போவோம். ஐயா வந்து இதுக்குள்ள போய் இதுக்குள்ள ஆக்கள் போயிருக்கணும் வேணையா. கவனம் கவனம், மெல்லமா வாங்க. மெல்ல கையை பிடிச்சிட்டு வாங்க.
ஓ
35 வருடத்துக்கு முன்னம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ள இங்கே பாருங்க கிணறு எல்லாம் இருக்கு. துலா கிணறு அடிச்சிருக்கீங்கன்னா அந்த கிணத்தை காட்டுறதுக்காக இந்த ஐயா வாரார் பாருங்க. இங்கே கடவுளே. ஆ கவனம் கவனம் ஐயா, பார்த்து வாங்க. கொஞ்சம் முன்னுக்கு பிடிங்க. இந்த பனிக்கூட்டில் பிடிக்க எனக்கு நோவுது.
ஓ ஓ இல்லை.
சரி வாங்க, நான் பிடிச்சிட்டு வாங்க.
ஓ ஆ
கவனம் கவனமா.
ஆ
காலுகளில் இதெல்லாம் குத்தி விட்டுட்டேன்னா பிறகு வயசு போன நேரங்களில் பிறகு கவனம் முழுத்துறாங்க அங்களை கட்டு.
ஆ ஆ ஓ இல்லை.
ஆ ரைட். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் துலா கிணறு.
இந்த
இது என்ன இது?
குழாய் கிணறு.
ஆ ஆ
தட்டி.
ஆ தொட்டி. ஆ ரைட். இங்கே இதை கீழாட்டனே.
நாங்கள்
ஆ இது என்ன ஃபிட்டு மாதிரி இருக்கு?
அதுக்குள்ளே தான் கிளாக் இருக்கு.
எங்கண்ணே?
மூடி இருக்கு அது.
ஆஹா
ஓ, அதுக்குள்ளே தான் கிளாக் இருக்கு.
அப்படியா? சரி, என்ன பள்ளம் கிண்டியா துலா கிணறு செய்கிறது அந்த காலத்தில்?
ம்.
இங்கே பார்த்தீங்களா? அடா கடவுள், இது என்ன?
இங்க பாருங்க.
ம் வாங்க பாப்போம். இங்கே பாருங்க அண்ணா, பின்னால் வா நம்ம இல்லைம்மா.
இங்க
ஓ ஆ ஆ தொட்டியில் எல்லாம் இருக்கு. ஆ ரைட்டு.
எங்கடை
எத்தனை வருஷத்துக்கு முதல் இது செஞ்ச தொட்டி இது?
அந்த காலம்.
35 வருஷம். 30 இந்த காணி விட்டுருக்குறாங்கன்னா ஒரு 40 வருஷம் இருக்கு மேலே. 40 வருஷத்துக்கு முதல் செஞ்சப்பட்ட இந்த தொட்டிகள் பாருங்க, இப்பயுமே அப்படி இருக்கு பாருங்க.
ஓ ஓ
இப்போ இஞ்சால என்ன இருக்கு ஐயா? வீடு ஒன்றும் இல்லையா? வீடுகள்
எல்லாம் போச்சு.
எல்லாம் போச்சு.
ஓ
ம் ஆனால் இந்த மண் தான் காசு என்ன, நல்ல மண், வளமான மண்.
ஓ ஓ ஓ ம் ஓ சரி.
ம் சரி, கவனமா வாங்க. ஆ கவனம் கவனம் கவனம். கீழே பார்த்து வாங்க, கொடியல் பிடிச்சி இழுத்து போடும்.
ஓ இந்த
நாங்கள் உங்களை வந்து கவனமாக கொண்டு போய் விடணும் நாங்கள். ம் மயிரன் அப்படி சுற்றி காட்டுண்ணா.
இந்த
தொட்டி எல்கு கிணறு. ஆ கவனம் கவனம்.
ஓ
ஆ ரைட் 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 ரைட்.
ஓ
இதுக்குள்ளுக்கு துணா கலர் இருக்கு என்ன?
ஓ
சரி ஐயா, சரி வாங்க.
ம்
டேங்க் இது மேலே உள்ள டேங்க் கீழே குளிக்கிறது தண்ணி.
என்னண்ணா?
மேலே நினைஞ்சோன்னா இங்கே இதுக்கு தண்ணி அடிக்கிறது.
ஆ, மேலே நிறைஞ்சு கீழே தொட்டிக்குள்ளே போகும்.
ஓ, பழைய காலத்து இது.
ஆ, right right. அப்போ இது ஒரு 40-45 வருஷம் இருக்கும் என்ன?
ம்.
இப்போ இந்த செம்மண்.
செம்மண் அவ்வளோ இந்த அதான் இந்த செம்மண்ணோடியாக தான் இவ்வளோ ஒரு 10 காடாக இருக்கு என்ன? வேறு லெவலில் இருக்குது. சரி வாங்க, கவனம் என்ன பிடிச்சிட்டு வாங்க.
சரி.
வாங்க வாங்க.
முந்தி டேங்கில் தண்ணி இதான் டேங்க் தண்ணி சேமிச்சு வைக்கிறது.
ஆ, இதுக்குள்ள தண்ணி ஓவர்லோட் ஆனோன்னா கீழே தொட்டிக்கு வரும். அப்படி பிடிச்சிட்டு வாங்க, தோளில் பிடிச்சிட்டு வாங்க.
அது லோயரட்டு இந்த கொழுப்பு.
ம். ஆ? ஓ, நீங்கள் வாங்க வாங்க வாங்க.
ஓ.
இப்படி பார்த்தீங்க, இங்கே பாருங்க, மேலுக்கு பாருங்க. எதால போகிறது? இந்த பக்கம்.
பாருங்க.
இங்கே வாங்க, இங்கே வாங்க, இப்படி வாங்க.
ம்.
கண்ணுகள் கால்கள் குத்தி போடும், கவனம். இந்த முள்ளுகள் குத்தினா அப்புறம் வயசு போன நேரங்களில் கஷ்டம்.
ஓ ஓ ஓ.
இவ்வளோ பத்த காடாக இருக்கு. நாங்களாம் நான் இப்படி ஒரு காணி துண்டு ஒரு இடம் பார்க்கல.
நாங்கள் அந்த 81 வயது.
80. ஆமாம் அண்ணா, என்ன அண்ணா அண்ணா முள்ளு. இங்கே
87.
இங்கே இது இந்த கள்ளி மரம் இருக்கு என்ன?
ஓ.
கள்ளி இங்கே பாருங்க. இது வந்து அந்த வந்து வேலிக்கரையில் வைக்கிறது.
ஐயா என்ன சொல்றது என்பது?
ஐயா என்னய்யா 80ஆம் ஆண்டு? கவனம் கவனம், இங்கே பக்கம், இந்த பக்கம் திரும்புங்க.
ஏர்போர்ட்டில்.
ஓ, கவனம், பார்த்து வாங்க.
ஓ, நன்றி.
நன்றி நன்றி ஐயா, நன்றி. என்ன இந்த வயசுல நீங்கள் எனக்கு ஒரு உங்களோட கிணத்தை கொண்டே காட்டணும்னு சொல்லி காட்டுனீங்க பாருங்க. உண்மையில அதான் பெரிய விஷயம். கவனம் கவனம். ஓகே உறவுகளை, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐயாண்ட 80ஆம் ஆண்டு, 1980ஆம் ஆண்டு என்ன அந்த கிணறு கட்டினது.
சி. ஓ.
அந்த கிணறு கட்டினதை காட்டணுன்றதுக்கு உள்ளுக்கு போய் நான் காட்டியிருந்தீங்க. மிக்க நன்றி. என்ன நன்றி.
ஓ
இப்போ இந்த ஒட்டகப்புலத்தில் 20 ஏக்கர் காணி விட்டுருக்குறாங்க. ஒரே 10 காடாக இருக்குது. அதனால வந்து இதுக்குள்ள பார்க்க எல்லாரும் முன்பக்கத்தால் முடிஞ்சு அவருக்கு அவங்களுக்கு என்ன இருக்குன்றதை நாங்கள் கொண்டு போய் காட்டுவோம் என்ன.
ஓ ஓ. இந்த குழாக்கிறது
குழாய் கிணறு
அந்த என்ன அந்த 32.
அடி.
ஓ ஓ ஓ, அப்பாடி.
ஆ, குடி தண்ணி தான், குடிக்கலாம். ஆ, இந்த தண்ணி அப்பயே குடிக்கலாம், குடிக்கிறதுக்கு நல்ல தண்ணி தான்.
ஆ ஆ ஆ ஓ ஓ ஓ, நன்றி.
ஓகே உறவுகளே, நான் உங்களை முன்னுக்கு கொண்டே காட்டுவோம் என்ன. நன்றி ஐயா. என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 80ஆம் ஆண்டு அளவில் இந்த கிணறு கட்டப்பட்டதா. அந்த கிணறுண்ட தண்ணின்ற டேஸ்ட் வந்து அவ்வளோ சுவையாக இருக்கும்னு சொல்லி சொல்கிறேன்.
ஓ ஓ
உண்மையில இந்த வயசுல எனக்கு அந்த 10 காடுகளை கொண்டு காட்டி வந்து மிக்க நன்றி.
ஓ.
நன்றி நன்றி. அப்போ நாங்கள் அப்படி முன்பக்கத்தால் போய் பார்ப்போம். இது வந்து ஒட்டகப்புலம் சர்ச் மாதா கோயில் என்ன இது?
இங்கே. ஓ ஓ ஓ
மாதா கோயில். ஓகே, நாங்கள் போய் முன்னுக்கு போய் பார்ப்போம் வாங்க.
ஓ
என்ன இருங்க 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 நீங்கள்.
ஓ. இங்கே.
அதில் அது அதுகளே நான் தேவையில்லை அது.
சரி சரி, ஓகே, நாங்கள் முன்னுக்கு போய் பார்க்குறோம். நான் போயிட்டு வரேன்.
ஓ.
எடுத்துட்டு வாங்க. ஒட்டகப்புலத்தின் சர்ச், ஒட்டகப்புலம் மாதா கோயிலுக்கு பக்கத்தால் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு என்னென்னு சொல்கிறது, போய் வர பாதை மாதிரி இருக்குது. இந்த பாதைக்குள்ளால போயிட்டு பின்பகுதியில் ஏதாச்சும் இருக்கான்றது நாங்கள் போய் பார்ப்போம் வாங்க. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக பத்த காடுகளாக தான் இருக்குது. என்னென்னு சொன்னால் இப்படி தான்.
பிடிக்கிறா
இல்லை இல்லை, அந்த மரம் வர வர செஞ்சு சாப்பிட்றது என்னது?
அகத்தி.
ஜெய் இல்லை, இதே மாதிரி ஒரு மரம் ஒன்று இருக்குல்ல. சரி, இது இப்பிலி மரம் என்ன? சரி வாங்க, பாதர்கிட்ட கேட்டு நாங்கள் வந்து உண்மையில பாதர்கிட்ட போய் கேட்டு நாங்கள் இதை பார்க்கலாம். ஃபாதர்ண்டா ஃபாதர் ஒரு விஷயம் சொல்லியிருந்தவர். அப்போ நாங்கள் கேட்காம போயிடல மக்களே. சரியா, இதுக்குள்ளால போய் பார்ப்போம் வாங்க என்ன இருக்குண்ட. பின்பகுதியில் ஏதாச்சும் இருக்கா, இல்லாட்டி நடுப்பகுதியில் ஏதாச்சும் இருக்கா? இங்கே பாருங்க, முழுக்க பத்து தானே என்ன? ஆஹா ஆ, இதுக்குள்ள இல்லை என்ன, இதை நீ ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும் என்ன? இதை வந்து ஒன்றும் செய்யல. இல்லை, இது இவ்வளோ பத்தே இருக்குது, இதுக்குள்ள நாங்கள் நீ போயிடல அதானே. இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா வசாவிளான் ஒட்டகப்புலம்ன்ற இடத்துல நிற்கிறோம். பார்த்தீங்கன்னா ஒரு பிரமாண்டமான சர்ச் இருக்குது. இந்த சர்ச்சுக்கு பக்கத்தில் இந்த காணி தான் வந்து நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விடுவிக்கப்பட்டது. நேற்றைக்கு விடுவிச்ச காணி இதுதான் என்னையா? இந்த காணி தான் விடுவிச்சது. முக்கியமாக இந்த கம்பி வேலியல் எல்லாம் வந்து அறுத்து தான் இதுக்குள்ளால போயிருந்தவே. இப்போ நாங்கள் இதுக்குள்ளே போக பயமாக இருக்குது. ஏன்னு சொன்னால் அவ்வளோத்துக்கு பத்த காடாக இருக்குது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு காணி உரிமையாளர் கூட இல்லை. போக பயமாக தான் இருக்கு உண்மையில். ஏன்னு சொன்னால் இதுக்குள்ள என்னென்னு சொன்னால் இது மற்ற காணியிலெல்லாம் போயிருக்குன்னா எல்லாம் கிளியர் பண்ணி க்ளீன் பண்ணி இருந்தது. ஆனால் இதுக்குள்ள ஒரே பத்தையாக இருக்குது, பத்த காடாக இருக்குது. இதுகளுக்கு என்ன இருக்குது எது இருக்குன்னு தெரியலை. உள்ளுக்கு போய் என்னென்ன இருக்குன்றதெல்லாம் போய் பார்ப்போம். மறக்காம இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை தெரிவிங்க. இதெல்லாம் புல் பத்தையாக இருக்கிறபடியே அதுக்குள்ளே போயிடாது. நாங்கள் முன்பக்கத்தால் ஒரு பாதை ஒன்று இருக்குது. அந்த பாதைக்குள்ளால முடிஞ்சு அவங்களுக்கு நான் போய் காட்டுறேன். சரி தானே? இப்போ வெளியேறுவோம். இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒட்டகப்புலம் சர்ச். சரி தானே? இந்த ஒட்டகப்புலம் சர்ச்சுக்கு அருகில் இருக்கிற காணி தான் 20 ஏக்கர் கிட்ட விடுவிச்சிருக்கணும். காணி உரிமையாளர் ஒருத்தர் என் காணையில் என்ன விடயம்னு தெரியலை. என்ன இல்லாட்டி காணி விட்டுட்டோம்னோட உரிமையாளர் எல்லாரும் வந்து லைனில் நிற்பாங்க. இன்றைக்கு பார்த்தா இவ்வளோ நேரத்துக்கு ஒரு உரிமையாளரும் வரையில. இப்போ நாங்கள் இதுனா முன்பகுதி இருக்குது. இந்த காணி விடுவிச்சதுன்னா முன்பகுதி இருக்குது. அந்த பகுதியெல்லாம் போய் பார்க்க போகிறோம். அங்கே யாராச்சும் உரிமையாளர் நிற்கிறமான்றதில் போய் பார்ப்போம் ரோலே. இப்போ வந்து தொடர்ச்சியாக வந்து மக்களுடைய காணிகள் வந்து விடுவிக்கப்பட்டு கொண்டு வரதை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஒட்டகப்புலத்தில் 20 ஏக்கர் காணி கிட்ட விடுவிச்சிருக்காங்க. அதை தான் நாங்கள் போய் பார்த்துருக்கோம். சொன்னால் ஒட்டகப்புலம் ரோமன் கத்தோலிக்கா தமிழ் கலவன் பாடசாலை, ரோமன் கத்தோலிக்கா தமிழ் கலவன் பாடசாலைக்கு முன்னுக்கு தான் இந்த ஒட்டகப்புலம் சர்ச் இருக்குது. அதுக்கு அருகில் இருக்கிற இந்த காணி தான் வந்து விடுவிச்சிருக்கிறாங்க பாருங்க. இந்த ஒட்டகப்புலம் பக்கத்தில் இருக்கிற சர்ச் இதுதான். இந்த காணி துண்டுகள்லாம் நேற்று எதனா விடுவிச்சிருந்தவன். உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக என்ன சொல்கிறது, பத்த காடாக இருக்குது. அதுக்குள்ள போகவே பயமாக கிடக்கு. இதில் தான் பாருங்க ஒரு வீதி ஒன்று இருக்குது. அந்த வீதிக்கு வந்து இப்போ லொக் போட்டுட்டாங்க பாருங்க. இஞ்சி இந்த வீதியால் போகக்கூடிய மாதிரி இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீதிக்கு வந்து லொக் போட்டிருக்கீங்க பாருங்க. அப்போ இதால் போக முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்குது. இதுக்குள்ளால பண்ணோம்னா போய் பார்க்கலாம். என்ன அவ எடுங்க, நான் போ.
அப்போ இந்த மக்கள் வரையக்குள்ள நான் உங்களுக்கு திரும்பி வந்து இன்னும் ஒரு வீடியோ எடுத்து போடுறோம். நாங்கள் வரோம், உங்கள் வரைக்கும் போய் கொண்டிருக்கு பாருங்க. அவ்வளோ பெரிய காணி துண்டு. இதுல இருந்து இங்கே வரைக்கும் இருக்கிற காணி துண்டை தான் விட்டுருக்கிறோம். இப்போ இந்த காணி துண்டு விடியின மண்டோடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளூர் மக்கள் இதுகளுக்கெல்லாம் கிடக்கிற விறகுகள் அதுகளை வந்து ஏற்றிட்டு போகிற, அவைகள் வீட்டு தேவைக்காக ஏற்றிட்டு போகிற வேலையெல்லாம் வந்து இந்த மக்கள் இவ்வளோ பேர் மக்கள் இருக்கணும். இங்கே பாருங்க, விறகுகள் எல்லாமே வந்து ஏற்றி கொண்டு போகிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. சரிதானே? இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆமி கேம்ப் இருந்தது என்னண்ணா, இதில் எல்லாம் இருந்தது. இதில் மெயின் கேம்ப் இருந்தது. இதில் இப்போ அந்த பகுதியால எல்லாம் போகலாம் தான். ஆனால் ஒரே பத்தியாக இருக்குது. இந்த பத்தைகளை போய் வீடியோ எடுத்து இதுங்க குண்டுகள் செல்லுகள் கன்னி வெடிகள் இருக்குன்றது எங்களுக்கு இதனால் வந்து இந்த வீடியோ வந்து இதோட முறிவு செய்கிறேன். வந்த அளவுக்கு வீடியோ எடுக்கலை. என்ன நினைச்சோன்னு வந்து நாங்கள் ஒரு வீடியோ எடுக்கலாம்னா நான் அந்த அளவுக்கு எடுக்கலைன்னு தான் சொல்லுவோம். நம்ம காணி உரிமையாளர்களும் இல்லை. ஓகே ராவுலே, இன்னொரு காலையில் நான் உங்களை சந்திக்கிறேன்.